ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தமிழுக்காக தொடர்ந்து வீடியோஸ் வந்து நாங்க போட்டு வந்துட்டு இருக்கோம். இலக்கண பகுதிக்கும் சரி, உரைநடை பகுதிக்கும் சரி தொடர்ந்து வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. கமெண்ட்ஸ்ல வந்துட்டு எஸ்ஐக்காக முக்கியமான, அதாவது அந்த பத்து கேள்வி வரும் இல்லையா, மெயின் பேப்பர்ல பத்து கேள்வி வரும். அந்த எஸ்ஐக்கான என்னென்ன கேள்விகள் மாதிரி வரும்ன்றது நீங்க வந்து கேட்டிருக்கீங்க. அதற்கான வீடியோஸ் வந்து தொடர்ந்து நாங்க போட்டு வருவோம். இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு, இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய வீடியோல என்ன டாபிக் பார்க்க போறீங்க அப்படின்னா தமிழ் இலக்கண பகுதியில வழக்கு. சரிங்களா? இது முக்கியமான ஒரு டாபிக். இதுல இருந்து கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு கேள்வி வரும். இந்த வழக்கு பத்தியும் வழக்குல இருந்து கேள்விகள் எப்படி வந்துட்டு கேட்கப்படலாம், இதை பத்தி தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. முதல்ல தமிழ் இலக்கணத்துல வழக்குனா என்ன? சரியா? இப்ப வழக்குனா என்ன? நம்ம பேச்சு வழக்குன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம பேச்சு வழக்குலயும் சரி ஒரு சொற்களை பயன்படுத்தும் முறையை தான் வழக்குன்னு நம்ம வந்து சொல்றோம். அதாவது ஒரு சொல்ல எந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறோம், அப்ப பயன்படுத்துறதுக்கு எந்த மாதிரி சொற்களை நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம், இதுல தான் வழக்குன்னு சொல்றோம். இந்த வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வகைப்படும். என்னென்னது? இயல்பு வழக்கு ஒண்ணு, தகுதி வழக்கு ஒண்ணு. இரண்டு வகையாக பிரிக்கலாம். இதுலயே உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து ஈஸியா வந்து கிடைச்சிருது. அதாவது வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். எப்பயுமே ஸ்கூல்ல கேட்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் வந்து ஸ்கூல்ல பசங்களுக்கு கேட்கிற கேள்விகள் வந்து வேற மாதிரி, நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னு ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தகுதி வழக்கு இயல்பு வழக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா எழுதுற மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் வராது. மோஸ்ட்லி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரது எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பர்ஸ். சரிங்களா? இப்ப வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இந்த ரெண்டுன்றது தான் உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஞாபகம் வச்சுக்க கூடியது. சரியா? அடுத்தது இயல்பு வழக்கு தகுதி வழக்கு ரெண்டா பிரிச்சிடறோம். பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த இயல்பு வழக்குனா என்ன, இயல்பு வழக்குனா என்ன அப்படின்றது பாக்குறோம். இந்த இயல்பு வழக்கு எத்தனை வகையா பிரிக்கலாம்னு கேட்டீங்கன்னா மூன்று வகையாக பிரிக்கலாம். இயல்பு வழக்கு எத்தனை வகை? மூன்று வகையாக பிரிக்கலாம். சரியா? இந்த மூன்று வகையில என்னென்ன நீங்க இயல்பாக பேசக்கூடிய ஒரு மொழி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாத்தீங்கன்னா இலக்கணம் உடையது. சரிங்களா? இலக்கண போலி, அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆஹ் முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நீங்க வந்து தொகை நிலை தொகா நிலை க படிச்சிருக்கீங்க, போலிகளோட வகைகளும் வந்து படிச்சிருப்பீங்க. இதை இலக்கண போலி அல்லது முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவாங்க, மருவுன்னு சொல்லுவாங்க. மூன்று வகை இருக்கு. என்னென்னது? இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. சரிங்களா? இது ரொம்ப வந்துட்டு சிம்பிளான வந்து ஒரு டாபிக். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இலக்கணம் உடையது, இப்ப நம்ம அந்த சொல்லுலயே வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம். இலக்கணம் உடையது, எதெல்லாம் இலக்கணம் இருக்கிறது? ஒரு சொல்லுல சரியான மாத்திரை அளவை உபயோகப்படுத்தி அந்த வார்த்தைய சரியான முறையில நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுதான் இலக்கணமுடைய சொற்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம வந்து மாத்திரை அளவு படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த குறில் நெடிலுக்கான மாத்திரை அளவு, அந்த குறில் நெடிலுக்கான மாத்திரை அளவிலேயே குறுக்கங்கள் வந்துச்சுன்னா அந்த நான்கு வகையான குறுக்கங்கள் வரும் பொழுது அதற்கான மாத்திரை அளவு, இது எல்லாம் சரியான முறையில நம்ம வந்துட்டு உச்சரிச்சு சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு இலக்கணம் உடையதுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள் உங்களுக்கு. நிலம், மரம், வான், எழுது, இது மாதிரி உங்களுக்கு நார்மலான வேர்ட்ஸ், இது மாதிரி வரக்கூடிய நார்மலான வேர்ட்ஸ் இதெல்லாம் வந்துச்சுன்னா அது இலக்கணம் உடையது. சில சமயம் உங்களுக்கு நம்பர்ஸாவும் கேட்கலாம், தியரியாவும் கேட்கலாம். இதுல பாருங்க, ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது என்ன வழக்குன்னு கேக்குறாங்க. சரிங்களா? இதை டேஷ்ல கூட விட்டுருவாங்க. ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு எனப்படும். அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இலக்கண முறைப்படி அமையாவிட்டாலும் இலக்கணம் உடையது போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள். அதாவது இது இலக்கண முறைப்படி சொல்லக்கூடிய சொற்கள். அப்ப இலக்கணம் இல்லாத முறையில, அதாவது இலக்கணம் இல்ல இருந்தாலும் அந்த சொற்களை நம்ம வந்து ஏத்துக்கலாம், இலக்கண மாதிரியே இருக்கு அப்படின்னு ஏத்துக்கக்கூடிய சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா இலக்கண போலின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இல் முன், அதாவது ஒரு வாசற்படி முன்ன நம்ம என்ன சொன்னா வாயில் முன் சொல்லணும். அதனால பாருங்க இல் முன் அப்படின்னு சொல்லலாம். நுனி கிளை, நுனி கிளைய நம்ம வந்துட்டு கிள நுனி அப்படின்னு சொல்றோம். அந்த இலக்கண முறைப்படி இது அமையல இருந்தாலுமே இலக்கண முறை மாதிரி இருக்கிறதுனால இதை இலக்கண போலின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப நுனி கிளை ஏற்கனவே சொன்னதுதான் நுனி கிளை. இப்ப கிளையோட நுனி, அது கிளை நுனின்னு தானே சொல்லணும். அப்ப நுனி கிளைன்னு சொன்னாலும் கிளை நுனின்னு சொன்னாலும் நம்மளுக்கு அர்த்தம் புரியுது. ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. அர்த்தம் புரியுற மாதிரி நம்ம பேசக்கூடிய சொற்கள் எல்லாமே இலக்கணம் இல்லாம இருந்தாலும் அது இலக்கண போலியான சொற்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மருவு. மருவுனா என்ன? இலக்கண நெறியிலிருந்து பிறர்ந்து சிதைந்து வழங்கும் சொற்களை தான் மருவுன்னு சொல்றோம். ரொம்ப சிம்பிள். தஞ்சாவூர் என்பதை நம்ம சுருக்கி என்ன சொல்றோம்? தஞ்சைன்னு சொல்றோம். அப்ப அது இலக்கண முறையே கிடையாது. இலக்கண முறையிலிருந்து மாறி மருவி அப்படின்றதுதான் உங்களுக்கு மருவுன்னு வந்திருக்கு. சரிங்களா? மருவி வரக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்துட்டு அஹ் வரக்கூடியது எல்லாமே வந்து மருவு. சரிங்களா? அப்ப தஞ்சை அப்படின்றது இருந்தா தஞ்சாவூரை தான் தஞ்சைன்னு சொல்றோம். சரியா? அப்ப இது பாருங்க, ஆஹ் ஒரு ஒரு ஊரையும் வந்து நம்ம வந்துட்டு இப்ப மாமல்ல மாமல்லை மல்லை அப்படின்னு சொல்லுவாங்க மாமல்லபுரம்ன்றத. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற வந்து வேற சொற்கள் நிறைய. திருச்சிராப்பள்ளி என்ன சொல்லுவோம்? திருச்சி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்துட்டு கோவை, கோவையை வந்துட்டு கோயம்புத்தூர். சரிங்களா? கோயம்புத்தூர் வந்து கோவைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் எல்லாமே மருவுன்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு கேள்விகள் எப்படி வரலாம்? கீழே வந்துட்டு சில சொற்களை வந்து கொடுத்துருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், ஆஹ் மாமல்லபுரம், கோவை, திருச்சிராப்பள்ளி, இந்த மாதிரி ஊரோட பேரை கொடுத்துட்டு இதில் மருவு அந்த சொல் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கேட்கலாம். சரிங்களா? அதனால இதுல நீங்க வந்துட்டு தெளிவா இருந்தீங்க அப்படின்னா கேள்விகள் எப்படி கேட்டாலும் நீங்க பதில் சொல்றதுக்கு தயாராகவே இருப்பீங்க. சரிங்களா? இப்ப இதுல நம்பர்ஸாவும் கேட்கலாம், உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தியரியாவும் கேட்கலாம். அப்ப பாருங்க, இலக்கண முறைப்படி அமையாவிட்டாலும் இலக்கண முடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்களை என்ன சொல்றோம்? இலக்கண போலின்னு சொல்றோம். இலக்கண போலின்னு சொல்றோம். இவை எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவை சொற்களின் முன் பின் பகுதிகள் இடம் மாறி வருவதை குறிக்கும். முன் பின் பகுதிகள் இடம் மாறி வருவதை குறிக்கும். எதுல? இலக்கண போலியில. இப்ப பாத்தீங்கன்னா புறநகர், நகர்ப்புற அப்படின்னாலும் புறநகர்னாலும் ஒண்ணுதான். அடுத்தது பாருங்க, கால்வாய், வாய்க்கால் அப்படின்னு சொன்னாலும் இல்லைன்னா கால்வாய் அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். அப்ப இந்த மாதிரி வரக்கூடிய சொற்களை இலக்கண போலின்னு சொல்றோம். அடுத்தது மருவு பார்த்தோம் இல்லையா? இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து வழங்கும் சொற்களை என்ன சொல்றோம்? மருவுன்னு சொல்றோம். அப்ப அதுக்கு எடுத்துக்காட்டா பாருங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, கோவை, காஞ்சி, இந்த மாதிரி ஊரோட பேர்களை சுருக்கி சுருக்கி சொன்னாலும் அந்த பேரை வந்துட்டு நம்மளால வந்துட்டு உடனே வந்துட்டு சொல்ல முடியுது. அப்ப அந்த மாதிரி அஹ் ஊர் பேரை வந்துட்டு அஹ் சுருக்கி சொல்லக்கூடிய, அதாவது அதுல இருந்து பிறந்து வரக்கூடிய சொற்களை வந்துட்டு மருவு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப இயல்பு இயல்பு வழக்கு நம்ம வந்து பார்த்தாச்சு. தகுதி வழக்கு பாருங்க. தகுதி வழக்கும் அதே மாதிரி மூன்று வகையா வந்துட்டு பிரிக்கிறாங்க. என்னென்னது? இடக்கரடக்கல், இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி, மூன்று வகையா பிரிக்கிறாங்க. இப்ப இந்த இடக்கரடக்கல்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு இடத்துல இப்ப வந்து ஒரு கிளாஸ் ரூமே வச்சுக்கோங்களேன். ஒரு கிளாஸ் ரூம்ல வெளிப்படையா சொல்ல முடியாத சில வார்த்தைகளை, வெளிப்படையா சொல்ல முடியாத சில வார்த்தைகளை என்ன பண்ணுவாங்க? சொல்லத்தகாத வார்த்தைகளை மறைத்து கூறுவது. அதாவது வெளிப்படையாக சொல்லத்தகாத வார்த்தைகளை மறைத்து கூறுவதுதான் இடக்கரடக்கல். ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம வீட்டுல இருக்கோம். வீட்டுல இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் உட்கார்ந்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வைங்களேன். சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது வெளியில இருந்து ஒரு குழந்தை என்ன பண்ணுது? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருது. அப்ப அம்மா என்ன சொல்லுவாங்க? உள்ள வந்த உடனே ஆஹ் குழந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் கால் கழுவிட்டு வாங்க அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா வந்துட்டு கால் கழுவுறதுக்காக கூப்பிட மாட்டாங்க. அப்ப என்ன, அங்க ஒரு மரியாதை நிமித்தமாக, இல்லைன்னா ஒரு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம அந்த எப்படி நம்ம சொல்றது? அப்ப அந்த சொல்ல முடியாத ஒரு வார்த்தைய சொல்ல தகுந்த வார்த்தையாக வெளிப்படையாக சொல்லாம அந்த சொல்ல தகாத வார்த்தைய மறைத்து வந்து சொல்றாங்க இல்லையா? போயிட்டு கால் கழுவிட்டு வாங்க அப்படின்றத மறைத்து சொல்றாங்க. அந்த மாதிரி மறைத்து சொல்லக்கூடிய வார்த்தைகளை, அந்த மாதிரி வர வார்த்தைகளை என்ன சொல்லுவோம்? இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்ப மங்களம், மங்களம் என்ன சொல்லுவாங்க? மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றி கூறுவது. மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றி கூறுவது. என்னது? இயற்கை எழுதினார். அதாவது அவர் வந்து செத்துட்டார், செத்துட்டார் அப்படின்றது ஒரு மங்களம் இல்லாத ஒரு சொற்களாக கருதப்படுது. அப்ப அவர் செத்துட்டாரு அப்படின்னு சொல்றதை விட அவர் இயற்கை எய்தினார் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றி வந்துட்டு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது குழுவுக்குறி பாருங்க. ஒரு குழுவினர் தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்களை தான் வந்துட்டு என்ன சொல்றாங்க?
குழுவுக்குறின்னு சொல்லுவாங்க. இப்போ மோஸ்ட்லி வந்துட்டு கிளாஸ் ரூம்ல நடக்கிறது தான். என்னன்னு கேட்டா ஒரு டெஸ்டோ வைக்கிறாங்க. ஒரு டெஸ்ட் வைக்கும் பொழுது தூரத்துல மாணவர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களுக்கு மட்டுமே, அதாவது சம்பந்தப்பட்ட அந்த இரண்டு மாணவர் மட்டுமே பேசக்கூடிய அந்த பாஷையை தான், அது அந்த செய்கை தான் வந்துட்டு குழுவுக்குறின்னு சொல்லுவாங்க. அதாவது கேட்பாங்க, மூணாவது கேள்விக்கு நாலாவது விடை, ஐந்தாவது கேள்விக்கு மூன்றாவது தான் விடை அப்படின்னு அந்த ஆக்ஷன்லயே வந்துட்டு பேசிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பேசக்கூடிய, அந்த மாதிரி பண்ணக்கூடிய சைகையை தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, குழுவுக்குறின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப இதுல தியரியா வந்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கலாம், இல்லைன்னா வந்துட்டு தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் நம்பர்ஸ் மாதிரி கேட்கலாம். அப்ப ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களாக மாற்றி குறிப்பிடுவது என்னது? தகுதி வழக்கு எனப்படும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, குழந்தை வெளியே போய்விட்டது. இது எதுல வரும்? இடக்கரடக்கல்ல வரும். குழந்தை வெளியே போய்விட்டது, போய் கால் கழுவி வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளை இடக்கரடக்கல்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, செத்தார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. செத்தார் அப்படின்றதுக்கு பதிலா என்னென்ன மங்களமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க பாருங்க. மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற்களாக மாத்தி சொல்றாங்க. துஞ்சினார், இயற்கை எழுதினார் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்தது விளக்கை அணைன்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டுல விளக்கை அணைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது மங்களம் இல்லாத சொற்களா கருதப்படுது. அப்ப என்ன சொல்லுவாங்க? விளக்கை குளிரவை அப்படின்றதுதான் மங்களமான சொல். சரியா? சுடுகாடு என்பது கூட ஒரு மங்களம் இல்லாத சொற்களாக கருதி அதை என்ன சொல்லுவாங்க? மங்களமான சொற்களாக நன்காடு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்த குழுவுக்குறி. குழுவுக்குறியில வந்துட்டு மோஸ்ட்லி உங்களுக்கு நிறைய கொஸ்டின் பேப்பர்ல கேட்கக்கூடிய அந்த கேள்வி பாத்தீங்களா, செம்பெடுத்து உள்ளவை நல்லவன் வரான், செம்பெடுத்து உள்ளவை நல்லவன் வரான்னு அர்த்தம். இப்ப நம்ம எல்லாரும் உட்கார்ந்துட்டே இருக்கோம், அந்த செம்பெடுத்து உள்ள வைப்பா நல்லவன் வரான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அந்த செம்பை திருடிட்டு போறதுக்காக வரான்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி சொல்லாம பக்கத்துல இருக்க இருக்கிறவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுதான் இந்த குழுவுக்குறின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப இந்த வழக்குல இவ்வளவுதான். தகுதி வழக்குனா என்ன, இயல்பு வழக்குனா என்ன, இரண்டு விதமா பிரிச்சாச்சு. உங்களுக்கு நம்பர்ஸ் கேட்டாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா எந்த வார்த்தை, அதாவது வார்த்தையை வந்து சொன்னோம்னா, சொல்ல சொன்னோம்னா அது வந்து தகுதி வழக்குல வருதா இயல்பு வழக்குல வருதா? அப்ப தகுதி வழக்கு இயல்பு வழக்குன்னா அது எந்த பிரிவுல வருது? இதை நீங்க பார்த்துட்டு போனாலே போதும், கண்டிப்பா இதுல உங்களுக்கு ஒரு மார்க் வந்து இருக்கு. சரிங்களா? தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்து என்ன வீடியோஸ் வரணும் அப்படின்றதும் நீ கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. Thank you.